Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ஹோம்மேடு காரா பூந்தி செஞ்சோம் இல்லைங்களா, தீபாவளி பலகாரங்களில். அதாவது வந்து ஒரே மாவில் கார வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி போட்ட வீடியோஸில் இருக்கிற அந்த காரா பூந்தியில் வந்து ஒரு சைட் டிஷ் வந்து செய்ய போகிறேன். தோசை, சப்பாத்தி, பூரி, இட்லி இதுக்கெல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் காரா பூந்தி அந்த கிரேவி மாதிரி, அதுதான். ஆனால் நான் காரா பூந்தியும் இந்த ஓம்புடி மாதிரி செஞ்சோம் இல்லைங்களா, இதுவும் சேர்த்து நான் வந்து இப்போது வந்து ஒரு கிரேவி செய்ய போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற ஐட்டம்ஸை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி. அதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று, கொஞ்சம் நார்மல் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயில். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தது ஒன்றே ஒன்று நான் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கியிருக்கு. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் எந்த ஸ்பைசஸுமே சேர்க்கல. இந்த ஹோம்மேடு கரம் மசாலா மட்டும் சின்ன ஸ்பூன், இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதுக்கு நம்ம ஏற்கனவே அந்த காரா பூந்தி அந்த இதெல்லாம் வந்து உப்பு இருக்குது. நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து நம்ம தண்ணி குடிக்கிற சொம்பில் ஒரு சொம்பளவு தண்ணி, கப்பு தண்ணி ரெண்டு கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது வந்து இது கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு நம்ம இந்த பொரிச்சு வச்சுருந்த இந்த காரா பூந்தி வந்து சேர்த்துக்கலாம். நான் இதில் மிளகாத்தூள் மட்டும் சேர்க்கவே இல்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே அந்த காரா பூந்திலேயே கொஞ்சம் காரம் இருக்குது. அதுக்காக நான் வந்து காரம் வந்து சேர்க்கல. பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கரம் மசாலாலேயும் நமக்கு லைட்டாக காரம் இருக்கும். அதனால் வந்து நம்ம மிளகாத்தூளே சேர்க்கலை. நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வரும்போது இந்த காரா பூந்தி பொரிச்சு வச்சுருந்த காரா பூந்தியும் அப்புறம் ஹோம் பொடி இருக்குல்ல அதையும் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த அளவு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருந்த இந்த காரா பூந்தியும் அதுக்கப்புறம் பொரிச்சு வச்சுருந்த ஓம்பொடியும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கிரேவியாக ஆகி சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு ஸ்லோவில் வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே வச்சுட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை எடுத்து பார்த்துடலாம். சூப்பரான நம்மளோட Kara Boondi Gravy ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸு, சாதம் அதோட கூட நல்லாயிருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.